சார் கொதிக்க கொதிக்க என்ன சிந்தினாலும் சரி, டீ எல்லாம் சிந்திரும், பால் எல்லாம் சிந்திடுவாங்க கீழே. இந்த மாதிரி எது சிந்தினாலும் துணியை வச்சு தொடப்பீங்க, மேட் அப்ளை பண்ணுவீங்க, பிசு பிசுப்பு கரை அப்படியே தான் சார் இருக்கும். இந்த மாப்பு இருந்துச்சுன்னா மேட்டு தேவைப்படாது, துணியும் தேவைப்படாது சார். சும்மா வச்சு பின்னாடி இழுத்தீங்கன்னா போதும், அந்த பாலோ டீயோ சாம்பார் சட்னி சுத்தமாக அப்சர்வ் பண்ணிடும். அந்த இடமும் உடனே காஞ்சிரும். ஃபேன் போட்டு தனியாக நீங்கள் காய வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. எடுத்துகிட்டு போகும்போது நூல் மாப் மாதிரி சொட்டு சொட்டு நீங்கள் எங்கேயுமே வடிஞ்சுக்கிட்டு இருக்காது சார். ஒத்த விரல்ல நீங்கள் புழிஞ்சுக்கலாம். அதை மட்டும் செப்பரேட்டாக எடுத்து கொடுத்துரும். அது மட்டும் கிடையாது, பாத்ரூம் டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறீங்கன்னா இந்த Mop-ல நீங்கள் டேரெக்டாக ஆசிடே அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக ஆசிடு, டோமிக்ஸ், லைசால், ஹார்பிக்னு என்ன கெமிக்கல் நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஸ்பாஞ்ச் உருகாது, பொசுங்காது சார். இது P V A polyvinyl alcohol sponge sir. இது பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல இருந்தே ஒட்டரை அடிச்சுக்கலாம். பன்னெண்டு அடி டோட்டலாக உங்களுக்கு ஹைட் போகும். ஃபேன் டாப்லாம் தொடக்கிறீங்கன்னா அப்படி பெண்ட் பண்ணிக்கலாம். பெண்ட் பண்ணிக்கிட்டு ஃபேன் டாப்பு, ஏசி டாப்பு, நீங்கள் சேர் போட்டு ஏறி அடிக்கிற எதுவாக இருந்தாலும் தொடச்சிக்கலாம். அதே மாதிரி கழட்டிக்கிட்டு தனியாக டிவி பேக் சைடில் கை விட முடியாத இடங்கள்ல கூட நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இது கிச்சன் ஸ்பாஞ்ச் சார். கறி துணியெல்லாம் தேவைப்படாது, சும்மா வச்சு பின்னாடி இழுத்தீங்கன்னா போதும், சுத்தமாக உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிடும். உங்களுக்கு அந்த இடமும் வித்தின் செகண்ட்லேயே ட்ரை ஆகிடும். நீங்கள் தனியாக ஃபேன் போட்டு காய வைக்க வேணாம். அந்த கறி துணியெல்லாம் யூஸ் பண்ணவே வேணாம். நம்ம கடையில் ஒரு ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு சார். பெரிய சைஸ் உள்ள மாப்பு, ஃபேன் டஸ்டர் ஒன்று, கறி துணிக்கு பதிலாக யூஸ் பண்ற கிச்சன் ஸ்பாஞ்சு, இந்த கிச்சன் ஸ்டிக்கர், இது நாலுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு தந்துகிட்டு இருக்கோம். கீழே வர நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, டீடைல்ஸ் ஷேர் பண்றோம். All over India free shipping பண்ணிக்கிட்டு இருக்கோம். Prepaid orders only, no cash on delivery.